டு varisai sorkal. ஆடு ஆடு, மாடு மாடு, ஓடு ஓடு, நடு நடு, காடு காடு, பாடு பாடு, ஏடு ஏடு, கூடு கூடு, வீடு வீடு, வடு வடு, ஏடு எடு, படு படு, ப இட்டு பட்டு, ல இட்டு லட்டு, பூ இட்டு புட்டு, பூ இட்டு பூட்டு, த இட்டு தட்டு, கோடு கோடு, உ இட்டு ஊட்டு, ஆ இட்டு ஆட்டு, கடுகு கடுகு, கூ இட்டு கூட்டு, க இட்டு கட்டு, கோடு கொடு, வ இண்டு வண்டு, ந இண்டு நண்டு, பூ இண்டு பூண்டு, த இண்டு தண்டு, மூ இட்டு மூட்டு, மு இட்டு முட்டு, சோ இட்டு சொட்டு, கோ இட்டு கொட்டு, மோ இட்டு மொட்டு, போ இட்டு பொட்டு, தூ இட்டு துட்டு, தோ டு தொடு, பொடுகு பொடுகு, அடு இப்பு அடுப்பு, இடு இப்பு இடுப்பு, உடு இம்பு உடும்பு, படு இக்கை படுக்கை, உடு இக்கை உடுக்கை, உதடு உதடு, சுடு காடு சுடுகாடு, சுடு நீர் சுடுநீர், சாயிப்பாடு சாப்பாடு, சாயிப்பிடு சாப்பிடு, சீயிட்டு சிட்டு.